வாட்ஸ்ஆப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் இந்த நம்பருக்கு வாட்ஸ்ஆப் பண்ணுங்க உச்ச நீதிமன்றத்தில் நான் கையெழுத்து போடக்கூடாது என்பதற்காக சென்றால போய் அஞ்சு கோடி ரூபாய் வீட்டுக்கு கொடுத்து விட்டான் அஞ்சு கோடி என்னை கொடுத்து விட்டான் போடா நாசுகள் வெளியானுங்கிறான்னு சொல்லி வந்தவனை திருப்பி அனுப்பிக்கிட்டு

பணத்திற்காகவோ அல்லது என்னுடைய உயிர் போகும் என்பதற்காகவோ இந்த இயக்கத்திலே வாழ்வதற்கு இந்த தமிழ் மகன் அல்ல என் மூச்சு என் மூச்சி கம்பியா என்னுடைய உயிர் என்னுடைய மூச்சு புரட்சித்தலை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் ஒரு சீனியர் கோசாலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்னுடைய கணிப்பு சரியாக இருக்குமேயான இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஆறு மாதம் எட்டு மாதத்தில சட்டமன்ற தேர்தல் வரும் இந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அந்த சட்டமன்ற தேர்தல் என்னுடைய தொலைக்காட்சி நண்பர்களானாலும் சரி காவல்துறை சார்ந்த நண்பர்களானாலும் சரி என்னுடைய பத்திரிகையாளர்கள் ஆனாலும் சரி வருகிற தேர்தல் காலத்தில இந்த நாட்டு மக்களால் மீண்டும் சேலத்து சிஞ்சம் வாட்ஸ் வழியாக இங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் மூலம் ஒன் டபுள் எயிட் ஜீரோ நைன் த்ரீ டூ போர் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க